இன்றைய aalayam arivom நிகழ்ச்சியில நாம சந்திக்க இருக்கிற ஆலயம் கோவை மறை மாவட்டம் கவுண்டம்பாளையம் GN mills பகுதியில் இருக்கிற புனித ஜான் போஸ்கோ ஆலயம். கோயம்புத்தூர்ல இருந்து ஊட்டி போற மேட்டுப்பாளையம் சாலையில இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இப்ப நம்ம அந்த ஆலயத்துக்கு போகலாம்.
1975ஆம் ஆண்டு இந்த பகுதியிலிருந்த 10 கத்தோலிக்க கிறிஸ்தவ குடும்பங்களுக்கு அன்றைய கோவை மறைமாவட்ட ஆயர் மேதகு விசுவாசம் ஆண்டகை அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க கோவை பல்நோக்கு சமூக சேவா சங்கத்தின் இயக்குநராக இருந்த அருட்தந்தை அருள் இருதயராஜ் அவர்களால் ஒரு சிறிய வீட்டில் வாரம் ஒரு முறை திருப்பலியானது நிறைவேற்றப்பட்டது. அதைத் தொடர்ந்து NGGO colony பங்குத்தளத்தின் கீழ் செயல்பட ஆரம்பித்த இந்த பகுதியில் 1989ஆம் ஆண்டு முதல் 1996ஆம் ஆண்டு வரை அங்கு பங்கு தந்தையாக இருந்த அருட்திரு அந்தோனி முத்து அவர்களின் கடின முயற்சியாலும் இறை மக்களின் ஒத்துழைப்பினாலும் 1996ஆம் ஆண்டு இந்த ஆலயமானது கட்டப்பட்டது. கவுண்டம்பாளையம் தனி பங்குத்தலமாகவும் உயர்த்தப்பட்டது.